அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமாக யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்து வழிபடக்கூடிய தெய்வங்கள் யார் யார், வைத்து வழிபடக்கூடாத தெய்வங்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகிறேங்க. பொதுவாகவே மிதுனம் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதால விஷ்ணு பகவான் மற்றும் நரசிம்மரை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. வீடு கட்டும்போது பூஜை அறைக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கணுங்க. ஐந்து சுவாமிகள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு போட்டோவை வச்சு வழிபாடு செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. அந்த அந்த தெய்வங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர், சரஸ்வதி தாயார், மகாலட்சுமி தாயார், திருப்பதி வெங்கடாச்சலபதி, முருகப்பெருமானுங்க. விநாயகரின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வினைகள் எல்லாமே குறையுங்க. முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்குங்க. குழப்பமெல்லாம் குறைஞ்சு போயிருங்க. உங்கள் மனசுல தெளிவு உண்டாகுங்க. சனி பகவானை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாங்க. ராகு கேது இவர்களையும் வழிபாடு செய்யறது தவிர்க்கணுங்க. உக்கிரமாக இருக்கிற எந்திரங்களையும் வச்சு வழிபாடு செய்யாதீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க தினம்தோறும் முருகரை வழிபாடு செஞ்சீங்கன்னா போதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க பொதுவாக புத்திசாலி மற்றும் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மற்றவர்களால் பயனடையாமல் போகலாம். தற்போது மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் வெறுப்பு மற்றும் ஏமாற்றத்தை அனுபவித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நல்லவர்கள் என்று நினைத்தவர்களே இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க. குடும்பமும் இவங்களுக்கு ஆதரவாக இல்லை. இருந்தாலும் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க புரிந்து கொள்ள போகிறாங்க. புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசிக்கு செல்வது மிதுனம் ராசிக்கு சிறப்பை சேர்க்குங்க.
குருவும் சந்திரனும் இணைந்து குரு சந்திர யோகத்தை உருவாக்குறாங்க. ராசிநாதன் புதன் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். இதனால கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சிறப்பா இருக்க போகுதுங்க. நண்பர்கள் வளர்ச்சி பாதைக்கு வழிகாட்டியா இருக்க போறாங்க. புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்க போகுதுங்க. புனித பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு ராசியில சஞ்சரிப்பதால தொழில் செய்வரங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் லாபமும் கிடைக்க போகுதுங்க. புரட்டாசி மாதம் புதன் பகவான் துலாம் ராசிக்கு செல்ல போறார். இது சுகஸ்தானத்துக்கு அதிபதியானவர் பாக்யஸ்தானத்துக்கு வருவது யோகமான அமைப்பாக இருக்குதுங்க. பிள்ளைகளின் கல்வியில முன்னேற்றம் ஏற்பட போகுது. எதிர்கால முன்னேற்றத்திற்காக எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரப்போகுது. மாமன் மைத்துனர் வழியில தடைபட்ட மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெற போகுது. கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட போறீங்க. இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற விஷயங்கள்ல ஆர்வம் கூட போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவு வரப்போகுது. புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுக்க போறாங்க. புரட்டாசி மாதம் குரு பகவான் கடகம் ராசிக்கு அதிசார கதியில செல்றாரு. கடகம் ராசி குருவின் உச்ச வீடுங்க. இது திருமண கனவுகளை நனவாக்கும். நல்ல வரன் தேடி வரும். கடமையில இருந்த தொய்வு அகலும். குருவின் பார்வை பலம் அதிகம் என்பதால எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறுங்க. கும்பம் ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி பகவான் வக்ர இயக்கத்துல இருக்காரு. இது தொழில் மற்றும் வியாபாரத்துல சிறு குறுக்கீடுகளை ஏற்படுத்துங்க. தொல்லை தரக்கூடிய எதிரிகளின் பலம் கூடுங்க. நெருங்கிய உறவினர்கள் உங்களை விட்டு விலகி போகலாம். அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். ஆனால் குரு, புதன், சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால சனி பகவானின் இந்த நிலை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிறவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் இருந்த பிரச்சனைகள் நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு முன்னேற்ற பாதையில் சில தடைகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்கள் அச்சப்படாமல் இருந்துக்கோங்க. மாணவர்கள் படிப்பில் கவனமாக இருக்க வேண்டுங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடுனாலும் நீங்கள் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் மனசில் தைரியம் வருங்க. இந்த மாதத்தில் அம்பாளுக்கு ஏராளமான விஷயங்கள் கொண்டாடப்படுதுங்க. இந்த மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் அமர்வது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்குதுங்க. இந்த மாதத்தில் சரியான தெய்வங்களை வழிபட்டு விரதம் இருந்தால் அடுத்த பல வருடங்களுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் மூன்றாம் வீட்டில் இருந்து நான்காம் வீட்டுக்கு வருவதனால தைரியமாக சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்க, வியாபாரம் தொடங்க நவராத்திரி நேரம் சிறந்ததுங்க. நான்காம் இடத்துல சூரியன் அமர்ந்திருப்பது தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்குங்க. தம்பி தங்கைகள் வழியில ஆதரவு அதிகரிக்கும். எதை தொட்டாலும் அது ஜெயிக்குங்க. யோகந்தாங்க உங்களுக்கு, ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. யோகாதிபதி சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறதுனால வீடு வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. திருமண யோகம் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருப்பதனால உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது நல்லதுங்க. வியாபாரம் கடந்த மாதத்தை விட இந்த மாதம் லாபகரமாக இருக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய கை ஓங்கி இருக்க போகுதுங்க. வெளிநாடு போவதற்கு விசா கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பைரவரை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான ஏற்றத்தை கொடுக்குங்க. காது கேட்காதவர்களுக்கு உதவி பண்ணுங்க. துவரம் பருப்பு தானம் கொடுக்கறது உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகளை அள்ளி கொடுக்குங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்கள் உங்களுடைய பூஜை அறையை கிழக்கு, மேற்கு, வடக்கு திசைகளில் வைக்கலாம். தெற்கு திசையை நீங்கள் தவிர்க்கணும். பூஜை அறையை சுத்தமாக காற்றோட்டமாக வச்சிருக்கணும். வெள்ளை, மஞ்சள், பச்சை நிறத்தாலான மலர்களை வைத்து தினமும் கடவுளை வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்கள் பூஜை அறையில் புதன்கிழமை அன்றைய தினத்தில் சிறப்பான பூஜை செய்யணுங்க. துளசி மாலை, நெல்லிக்காய், மூங்கில் பூவு இதெல்லாம் கொண்டு நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. தினமும் விளக்கேற்றது ரொம்பவும் நல்லதுங்க. விஷ்ணு பகவானை ஏகாதசி அன்னைக்கும் விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாட்கள்லையும் நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அமாவாசை நாட்களில் புத்ரு பூஜை செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்குங்க. துளசி செடியை வீட்டில் வச்சிருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. குழந்தைகளுக்கு கல்வி பொருட்களை தியானம் பண்ணுங்க.
உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்குங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த பத்து சதவீதம் பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீரிசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கும் உங்களுக்கு புரட்டாசி மாதம் நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. திட்டமிட்ட வேலைகள் கொஞ்சம் தள்ளி போகலாங்க. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். தாமதமானாலும் நீங்கள் நினைக்கக்கூடிய வேலை சிறப்பாக முடியுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். ராசிநாதருடைய சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்க போறீங்க. பணியாளர்களுக்கு வேலை பார்க்கும் இடங்கள்ல நெருக்கடி நீங்க போகுது. உங்களை பற்றி மற்றவர்கள் புறம் பேசக்கூடிய நிலை ஏற்படலாம். அதை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டாம். தைரியமாக இருங்க. செயல்பாடுகளில் கவனமாக இருங்க. யாரையும் பகச்சுக்காதீங்க. அக்டோபர் ஒன்றாம் தேதி எதிலும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோணுங்க. அக்டோபர் மாதம் மிகவும் முக்கியமான மாதமாக உங்களுக்கு இருக்குது. அந்த மாதத்தில் நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, பழகும் போதும் சரி, கவனமாக பேசணும், கவனமாக பழகணுங்க.
அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இயல்பாகவே பெறக்கூடிய உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் யோகம் தரக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகுங்க. வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்குங்க. மற்றவர்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்வதற்கு சூழ்நிலை சாதகமாக இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகுங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்களில் சாதகமான நிலை ஏற்படுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வருங்க. புதுசா இடம் வாங்கிறது, வீடு கட்டுவது போன்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. விஐபிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. மனசுல இருந்த பயம் போக போகுது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே இந்த மாதம் சொர்க்கமாக மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நன்மை தீமைகளை அறிந்து எச்சரிக்கையுடன் செயல்படக்கூடிய உங்களுக்கு புரட்டாசி மாதம் நன்மையை தரக்கூடிய மாதமாய் இருக்குதுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. செல்வாக்கு உயரப்போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு தகுதிக்கேற்ற வரன் வரப்போகுது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. குடும்பத்தில் ஆரோக்கியம் மேம்படும். உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் விலகும். கோர்ட் கேஸ் சாதகமாக முடியும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் தடைகள் விலகும். வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக மாறும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவியெல்லாம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.